இளைய தளபதி vijay நடித்த theri திரைப்படம் உலகம் முழுவதும் பிரம்மாண்டமாக வெளியான போதிலும் செங்கல்பட்டு ஏரியாவில் மட்டும் பிரச்சனை காரணமாக ரிலீஸ் ஆகவில்லை. அதிக பணம் தயாரிப்பாளர் கேட்பதாக தியேட்டர் உரிமையாளர்களும் அட்வான்ஸ் இல்லாமல் படத்தை கேட்பதாக தயாரிப்பாளர் தரப்பிலும் மாறி மாறி குற்றம் சாட்டப்பட்டது. இந்நிலையில் நேற்று செய்தியாளர்களிடம் பேசிய செங்கல்பட்டு திரையரங்க உரிமையாளர்கள் சங்கத்தைச் சேர்ந்த பன்னீர்செல்வம், lingaa படத்திற்காக rajinikanth நஷ்ட ஈடாக கொடுத்த 12.5 கோடியில் இன்னும் 4 கோடியை தராமல் தானு இழுத்தடிப்பதாகவும், இது குறித்து நாங்கள் கேள்வி கேட்டதால் தான் எங்களுக்கு theri படத்தை வேண்டுமென்றே தானு தரவில்லை என்றும் புகார் கூறியுள்ளார். படத்தை நியாயமான ரேட்டுக்கு கொடுத்தால் நாங்கள் திரையிட தயாராக இருந்த போதிலும் வேண்டுமென்றே தானு தங்களை பழிவாங்கிவிட்டதாகவும் அவர் குற்றம் சாட்டியுள்ளார். மேலும் படங்களை திருமண மண்டபத்தில் திரையிடப் போவதாக தானு கூறுவது சரியான காமெடி என்றும் நடைமுறைக்கு இது ஒத்து வராது என்றும் அவர் தெரிவித்தார். மேலும் சினிமா செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும்.